தமிழ் மொழியில் இலக்கணமாக கருதப்படும் தொல்காப்பியத்தில் இருக்கின்ற இலக்கணம் முழுவதும் குற்றமே என்கின்றார் vallalar. மேலும் தொல்காப்பியர் காலத்தில் வாழ்ந்த தமிழ் மக்கள் இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றி அறியாமலும் இருந்திருக்கின்றார்கள். முல்லை நிலத்தின் வாழ்ந்த மக்கள் மாயோனாகிய திருமாலை வழிபட்டுள்ளார்கள். இவர்களைப் போல் குறிஞ்சி நிலத்தின் கடவுளாக சேயோனாகிய சுப்பிரமணியரையும், மருத நிலத்தின் கடவுளாக வேந்தன் ஆகிய இந்திரனையும், நெய்தல் நிலத்தின் கடவுளாக வருண பகவானையும் வழிபட்டுள்ளார்கள். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நோக்கி தவம் செய்து படைத்தல் காத்தல் என்ற இரு தொழிலை பெற்றுக்கொண்ட விஷ்ணுவை முல்லை நில மக்கள் வழிபட்டுள்ளார்கள். வேதவியாசரின் சமஸ்கிருத புராண கட்டுக்கதையில் வருகின்ற கார்த்திகேயன் கதாபாத்திரத்தை குறிஞ்சி நில மக்களும், இந்திரன் கதாபாத்திரத்தை மருத நில மக்களும், வருண பகவான் கதாபாத்திரத்தை நெய்தல் நில மக்களும் உண்மை அறியாமல் வழிபாடு செய்துள்ளார்கள். இவ்வாறு ஆன்மாக்கள் உண்மை தெரியாமல் இறந்து வீண் போய்க் கொண்டிருந்த தருணத்தில் 18ஆம் நூற்றாண்டில் வந்த vallalar இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நமக்கு அறிமுகப்படுத்தி மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் வாருங்கள் என்று அழைக்கின்றார்.